ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பட்டாபிராம் பட்டாபிராம் உள்ள வந்து முத்தா புதுப்பேட்டை, இந்த மிலிட்ரி ஏரியா, நல்லா சூப்பர் ஏரியா பார்த்துங்க. அந்த ஏரியாவில் தான் ஒரு வீடு ஒன்று பார்த்துட்டு இருக்கோம் பாருங்கள். ஒரு கிரவுண்டு இடம், ஒரு கிரவுண்டு இடம், ஆன்லைன் பட்டா, நல்லா சூப்பராக இருக்கு பாருங்கள். இது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த மெயின் ரோடு, அது பஸ் போகிற போக்குவரத்து ரோடு. இதில் வந்து எங்கே ஒரு பஸ் அந்த ரோடு தெரியுது பார்த்தீங்களா, அது பஸ் போகிறது இப்போ ரோடு பக்கத்தில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு. ஒரு கிரவுண்டு இடம் தொண்ணூத்தாறு லட்சம். இது வந்து கீழே டபுள் பெட்ரூம், டபுள் பெட்ரூம் போட்டால் ரெண்டு வீடு இருக்குது. மொத்தம் இருபதாயிரம் வாடகை வருது. டபுள் பெட்ரூம் போட்ட வீடு ரெண்டு இருக்குது. இந்த இருக்கு பார்த்தீங்களா, ஒரு வீடு ரெண்டு வீடு, இருபதாயிரம் வாடகை வருது. மேலே ஒரு வீடு காலம் கொடுத்துருக்காங்க, வேலை முடியாமல் இருக்குது பார்த்துங்க. ரேட்டு வந்து தொண்ணூத்தாறு லட்சம் ஒரு கிரவுண்டு இடம். நல்லா வீடு நல்லா சூப்பர் ஏரியா, நல்ல ஏரியா. இந்த வீடுங்க எப்படி வீடுங்க மத்தியில் இருக்கு பாருங்க, நல்ல வீடுங்க மத்தியில் தான் இருக்குது. ஆ பட்டாபிராம் வந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர், பட்டாபிராம் ஒரு kilometre. Railway station, Mittumalli railway station வந்து ஒரு அரை கிலோமீட்டர் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் தான் லேண்ட் அமைஞ்சிருக்கு பாருங்கள். வீடு நல்லா ஒரு அஞ்சு வருஷம் வீடு தான், வீடு நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. ரேட்டு வந்து தொண்ணூத்தாறு லட்சம் பேசலாம். இருபதாயிரம் வாடகை வருது. நம்ம மேலே ஒரு ரெண்டு ரெண்டு வீடு கட்டியிருக்காங்க, அதை முடித்தோம்னா உங்களுக்கு நாற்பதாயிரம் வாடகை வரும்.